பிறர் நலனுக்கான வேண்டுதல். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். யோபு 42:10. கண் மருத்துவமனைகளில் எழுதப்பட்டிருக்கும் பிரதானமான வாசகம் ஒன்றை நாம் ஒருவேளை படித்திருக்கலாம். அது நாங்கள் உதவி செய்கின்றோம், பார்வை தருபவர் கடவுள் என்பது ஆகும். இந்த வாக்கியத்தைப் போல யோபு வேண்டல் ஏறிட்டபோது கடவுள் பதில் கொடுத்த நிகழ்வு யோபு 42:10 முதல் 16 வரை உள்ள திருமறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. யோபுவை குறித்து இறைவனது சாட்சியுடன் இந்த புஸ்தகம் தொடங்கி முடிகின்றது. இப்படி இறைவனால் சாட்சி பெறுகின்ற அளவிற்கு அவரிடம் காணப்பட்ட குணம்தான் என்ன? பவுல் பிலிப்பியருக்கு எழுதின கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது போல, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. பிலிப்பியர் 2:4. சுயநலமாய் அல்ல பொதுநலமாய் வாழ்ந்த குணமே யோபுவின் சிறப்பான குணம். தன் நண்பர்கள் தனக்கு எதிராய் பேசிய போதும் அவர்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்னும் நோக்கம் யோபு ஏறெடுத்த வேண்டுதல் அவர்களுக்கும் தனக்கும் நன்மை பயத்ததாய் அமைந்தது. நமது இறை வேண்டல்களும் நான் என் குடும்பம் என்று குறுகியதோர் பரப்பில் நின்றுவிடாமல் மத்தேயு 5:44 உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கின்றவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கின்றவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு கிறிஸ்து கற்பித்தபடி பரந்த நோக்கில் அமைந்து பரமனின் அருளாசிக்கு வழி ஏற்படுத்தட்டும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, எங்கள் விருப்பத்தை கேட்பதாய் அல்ல, உமது திட்டத்திற்கு எங்களை ஆயத்தம் செய்ய துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.